8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரா வாரா
வந்துட்டேன் வந்துட்டேன். தமிழ் பேசும் மக்களே, உங்கள் எல்லோருக்கும் இனிய வணக்கம், காலை வணக்கம், உற்சாகமான வணக்கம்.
வாருங்கள் வாருங்கள். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்னன்னா மழை இன்றைக்கும் நாட்டில் கடுமையான மழை பெய்யும் என்று சொல்லப்பட்டிருக்குது.
நல்லது தானே மழைன்றது.
நேற்றைய தினம் ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா மழை வருது, பிறகு நிற்கும், பிறகு மழை வரும், பிறகு நிற்கும்.
ம். அதாவது மழைன்றது நல்லது. இந்த வெள்ளக்காடாகி வெள்ளம் நிறைந்து விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்துற மாதிரி அந்த மாதிரி சிக்கல்கள் அப்படி இப்படி வந்தாதான் பிரச்சனை. மற்றபடி மழைன்றது நல்லது தானே, ஏன்னா பசுமையாக இருக்கும் தானே.
மற்றது என்ன மாதிரி நிறைய சம்பவங்கள் அரசியல் ரீதியாக நடந்து கொண்டிருக்கு. முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், ஒருத்தர் பிணையில வந்தார், சாமர சம்பத் எம்பி.
மஹிந்தானந்த அலுத்கமகே.
அவர் வந்தவுடன் இவர் போனார்.
மஹிந்தானந்த அலுத்கமகே சொன்னார், தனக்கும் இந்த குற்றச்சாட்டுக்கும் இடையில சம்பந்தம் கிடையாது, முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவுடைய உத்தரவுக்கு அமையதான் தான் செயற்பட்டதாக அப்படியெல்லாம் சொல்லியிருந்தார்.
அப்படியோ
இருந்தாலும் கூட நீதிமன்றத்தில் விளக்க விசாரணைகளுக்கு பிறகு அவர் உள்ள அனுப்பியிருக்கிறாங்க.
உள்ள அனுப்பியிருக்கிறாங்க.
ம்.
என்ன மற்றது சிறையில் அடைத்து எங்கட வாயெல்லாம் மூட முடியாது என்று பிணையில் விடுவிக்கப்பட்டதன் பின்னர் சாமர சம்பத் எம்பி சொல்லி இருக்கிறார்.
ஓ,
அப்ப இனி பாராளுமன்றத்தில் அதிகமாக இன்னும் பேசுவார் போல என்ன.
பேசுவார். அவர் உள்ள இருக்கும்போதே பேசினார். அந்த அப்பப்ப அந்த நீதிமன்றத்தை கூட்டிட்டு வந்து கூட்டிட்டு போவாங்களே, அந்த இடைவெளியில கூட டக்குன்னு சத்தமா பேசுவார், சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டு போவார்.
நல்ல நல்ல என்ன எல்லாம் இப்ப நல்லமா என்ற மாதிரிதான்.
அப்ப இனி சும்மாவா இருக்க போறார்?
ரைட், ஓகே, அதுதானே. பாப்பம் என்ன வீரகேசரி பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக இன்றைக்கு வடக்கு தெற்கில் மீண்டும் தலை தூக்கும் இனவாதம், யுத்த வெற்றி விழாவில் ஜனாதிபதி தெரிவிச்சிருக்கிறார். போர் வெற்றி அரசியல் அதிகாரத்துக்காக பயன்படுத்தப்பட்டதாக குற்றச்சாட்டு என்கின்ற செய்தியோடு இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக புகைப்படங்களுடன் வெளிவந்திருக்கிறது.
ம்
இந்த நிகழ்வில முன்னாள் முப்படை தளபதிகளும் பங்கேற்றிருந்தாங்க.
ம் ம்.
சரத் பொன்சேகா உள்ளிட்ட முன்னாள் முப்படை தளபதிகளும் பங்கேற்றிருந்தாங்க.
சரி.
கணித பாட ஆசிரியர் இந்த கொட்டாஞ்சேனை மாணவி விவகாரம் கணித பாட ஆசிரியர் குறித்த விசாரணைகள் கொழும்பு வடக்கு சிறுவர் மகளிர் பிரிவிடம் ஜூன் மாதம் வருகிற மாதம் 23ஆம் தேதி விசாரணை அறிக்கை சமர்ப்பிக்க மேலதிக நீதிவான் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார் என்ற செய்தியும் தொடர்ந்து செல்லுகிறது.
ம் ம்.
மற்றதுன்னா சஜித் மத்தும, அதே மாதிரி லக்ஷ்மண், முஜிபீர், தலதா, சாகல, வஜிர, ருவன் ஆகியோர் பேச்சு. பெரும்பான்மையுள்ள சபைகளில் கூட்டாக ஆட்சி அமைக்க இணக்கமாமண்ணா. ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தி முனைகிறாங்க போல இருக்குது.
ஓ, இணக்கம் வெளியிடப்பட்டுள்ளது.
Okay okay. அடுத்ததுன்னா 5 சுயேட்சை குழுவினரிடம் ஜனாதிபதி அனுர சந்திச்சிருக்கிறார்.
ம்
குருசாமி தலைமையிலான குழுவும் ஆதரவாம். இந்த கொழும்புல
ம். ஆ, மாநகர சபையை கைப்பற்றுவதற்காக.
கொழும்பு மாநகர சபை யாரு யாரு எங்கள் வசம் எங்கள் வசம் கைப்பற்றுவதற்கு இப்ப சுயேட்சை குழுவினரிடம் கைகோத்திருக்காங்களாம். பேச்சுவார்த்தையும் வெற்றிகரமா முடிஞ்சது போலதான் இருக்குது. பாப்போமே என்ன.
ம் ம்.
மகிந்தானந்தவுக்கு 26 வரை விளக்கம் அறியலாம் அண்ணா.
ஓ,
மற்றதுன்னா மூல காரணங்களை தீர்க்காமல் வெற்றி கொண்டாட்டமா மனோகணேசன் நம்பி கேள்வி கேட்டிருக்கிறார்.
ம் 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 ம்.
வர்த்தமானி அறிவித்தலை அரசு மீளப்பெற வேண்டும், பாராளுமன்ற செயலாளர் நாயகத்திடம் கஜேந்திரகுமார் பிரேரணை சமர்ப்பிப்பு.
இன்றைக்கு
இந்த வடக்கில் உள்ள காணிகளை
பாராளுமன்ற அமர்வுகளும் ஆரம்பமாகின்றன. இன்றைக்கு ஆரம்பித்து 23ஆம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்கு நாடாளுமன்ற அமர்வுகள்.
ஆஹா இந்த வருகிற 3 நாளைக்கு இருக்கும்.
இன்றையிலிருந்து.
புதன் வியாழன் வெள்ளி மட்டும் இருக்கும் போல இருக்கு என்ன.
ம் ம் ம்
சரி, என்ன வர்த்தக நிலையம் மீது துப்பாக்கிச்சூடு, தெஹிவளை பகுதியில் சம்பவம்.
ம்.
ஒவ்வொரு நாளும் ஒரு இடங்கள்ல துப்பாக்கிச்சூடு என்ன.
துப்பாக்கி சூட்டு கலாச்சாரம் அதிகமாயிடுது.
அமெரிக்காவை மிஞ்சிருவோமா?
என்னன்னு தெரியல. இந்த இதுலயாவது அமெரிக்கா மிஞ்சிடலாம்னு பாக்குறாங்களோ தெரியல.
ஜனாதிபதி தலைமையில் தேசிய போர் வீரர் நினைவு நாள் நிகழ்வு, முன்னாள் முப்படை தளபதிகளின் பங்கேற்பு.
இதுல முதல் ஜனாதிபதி பங்கேற்கிறதா இருக்கல தானே?
முன்னாள் ஓ அதான் அதான்
நேற்று நாங்கள் சொல்லியிருந்தோம். பிறகு பலருடைய அழுத்தத்துக்கு மத்தியில சரி கலந்து கொள்வோம், இல்லாட்டி பிரச்சனை ஆயிரும்ன்ற மாதிரி கலந்து கொண்டிருக்கிறார்.
இல்லாட்டி அதை சும்மா பொய் சொல்லி போட்டு திரும்ப கலந்து கொண்டாரோ தெரியல.
என்ன அது அப்படியும் இருக்கலாம், அது எங்களுக்கு தெரியாது. அதுவும் இருக்கலாம்.
அதுவும் இருக்கலாம். என்ன நான் பண்ணுவா டோ பண்ணுவா.
என்னடா ஏற்கனவே வேறு புலம்பெயர் அமைப்பு பலவற்றோடு இணைந்து செயற்படுறார் என்று சில எதிர்கட்சிகள் குற்றம் சுமத்துற நிலையில சில வேளை அவர்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக கூட நான் கலந்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லிட்டு பிறகு கலந்து கொண்டிருக்கலாம்.
அதான் அதான் அதான்.
என்ன
நாம் எல்லாரும் ஒன்றாக வாழ வேண்டாம் வேண்டும் போட தன்னு.
சரி சொல்லுங்க.
முன்னாள் எம்பி மிலான் பிணையில விடுதலையாம் என்ற செய்தியும் வந்திருக்குது அண்ணா.
ம்
பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இவர்.
ம் ம்
தேசபந்துவின் சட்டத்தரணி முன்வைத்த 3 ஆட்சேபனைகளும் நிராகரிப்பாமண்ணா.
ம் ம்.
28ஆம் தேதி ஆவணங்களை குழுவில் சமர்ப்பிக்குமாறு பணிப்புரை.
சரி சரி சரி.
சாமர சம்பத் தம்பி பிணையில் விடுதலை என்கிற செய்தியோடு வீரகேசரி பத்திரிகை முற்பக்க செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. இனி நாங்கள் தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிப்போம். இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக உள்ளூராட்சி சபைகளில் இணைந்து கூட்டு ஆட்சி, ரணில் சஜித் தரப்பு இணக்கம், தங்களுடன் இணையக்கூடிய ஏனைய கட்சிகளுடன் அடுத்து வரும் நாட்களில் பேசுவதற்கு முடிவாமண்ணா.
ம்
மகிந்தானந்த உள்ளே, சாமர சம்பத் வெளியே.
ம்.
டேங்கப்பா. இலங்கையில் இடம்பெற்றது படுகொலையும் இன அழிப்புமாம். கனடாவின் கொன்சர்வேட்டிங் கட்சித் தலைவர் சொல்லியிருக்கிறார்.
சரி.
ரைட்.
ம்
தமிழ் கட்சிகளின் ஒற்றுமையே தமிழரசு கட்சி குழப்பவில்லை என்ற செய்தியும் வந்திருக்கிறது.
ம்
எனது பொறுப்பு கூறல் விடயத்தில் இலங்கையின் ஆட்சியாளர்கள் படையினரை கைவிட்டுள்ளனர்.
ம்
தடையால் தெற்காசிய நாடுகளுக்கு கூட செல்ல முடியவில்லை என்று சவேந்திர சில்வா சொல்லியிருக்கிறார். ஜெனரல் சவேந்திர சில்வா.
ம். அவர் சொல்றார், ஆட்சியாளர்கள் படையினரை கைவிட்டுட்டாங்களாம், கைவிடப்பட்ட நிலையில தான் படையினர் இருக்கிறாங்களாம் என்று சொல்லப்பட்டிருக்கு.
ஆஹா, படையினர்.
ம்
கொழும்பு மாநகர சபைக்கு கடும் போட்டி. 5 சுயேட்சை குழுக்களுடன் ஜனாதிபதி அவர்கள் சந்திச்சிருக்கிறார்.
ம்
சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்.
ம் ம்
மற்றது ஜனாதிபதி நேற்று சொல்லியிருந்தார் அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பேசுகிற போது, வடக்கிலும் தெற்கிலும் மீண்டும் இனவாதம் தலை தூக்குகிறது என்று ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
அண்ணா, வடக்கிலும் குறிப்பாக தெற்கிலும் அதிகாரத்திற்காக மீண்டும் இனவாதம் தலை தூக்க ஆரம்பித்துள்ளது என்று தெரிவித்துள்ள ஜனாதிபதி, யுத்தம் முடிவடைந்திருந்தாலும் நாடு முழுமையாக சுதந்திர மடைந்துள்ளது என்று கூறிவிட முடியாதாம்.
ம் ம்
கூறிவிட முடியாதாம்.
என்ன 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 திரும்ப சொல்லுங்க.
யுத்தம் முடிவடைந்தாலும் நாடு சுதந்திரமடைந்த என்று சொல்ல முடியாதாம்.
ம். ம் ம் ம்.
நாடு சுதந்திரமடைந்துள்ளது என்று கூறிவிட முடியாது என்றும் தெரிவித்திருக்கிறார்.
ம் ம் ம். சரி.
அதிகாரங்களுக்காக வடக்கிலும் கிழக்கிலும் மீண்டும் இனவாதம் தலை தூக்குகிறதா, அதற்கு தான் ஒருபோதும் இடமளிக்க விட மாட்டேராம் என்ற மாதிரி சொல்லியிருக்கிறார்.
ஓகே. ம் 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 ம்.
மற்றது 50 யுத்த டாங்கிகளை புலிகள் அழித்தனர். ஃபீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகா சொல்லியிருக்கார். 50 யுத்த டாங்கிகளை.
ம்.
இலங்கையில நிலவிய யுத்த கால சூழ்நிலைக்கு பின்னர் நாட்டு இராணுவத்தின் எந்தவித முன்னேற்றமும் ஏற்பட்டதாக தெரியவில்லை என முன்னாள் இராணுவ தளபதி அவர் சரத் பொன்சேகா சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ம்.
தினமும் அதிகரிக்கும் துப்பாக்கிச் சூடுகள் நேற்று தெஹிவளையில் சம்பவமாம்.
ம் ம் ம்.
தெஹிவளையில நேற்று ஒரு துப்பாக்கிச் சூடு சம்பவம் இடம்பெற்றிருக்குன்னா தெஹிவளை நெதிமால பகுதியில் நேற்று முற்பகல் மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வந்த இனம் தெரியாத நபர்கள் அங்கே வர்த்தக நிலையம் ஒன்றின் மீது துப்பாக்கி சூட்டை நடத்தியுள்ளதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்லுது.
சரி. ம் ம். சரி.
வேற என்னன்னா,
வேற என்ன?
வேற என்ன, கவனமா இருங்க. இந்த விபத்துகள் பற்றியும் காலையில பேசிக்கொண்டிருந்தீங்க.
ஓ.
நேற்றும் ஒரு விபத்தில் ஒருத்தர் உயிரிழந்திருக்கிறார் கிழக்கு மாகாணத்துல.
ம். ம்.
அதே மாதிரி யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற விபத்தில் சிகிச்சை பெற்று வந்த ஒரு இளைஞர் ஒருத்தர் உயிரிழந்திருக்கிறார்.
ஆ.
இப்படி நிறைய பேர் இப்படி இந்த விபத்துக்களுக்கு முகம் கொடுத்து மரணிக்கிற சம்பவம் அதிகமாக பதிவாகி கொண்டிருக்கு இலங்கையில.
ஆகவே கவனமாக வாகனங்களை செலுத்துங்கள். வீதி போக்குவரத்தில் ஈடுபடுகின்ற போது அவதானத்தை எந்த வகையிலும் நீங்கள் திசை திரும்ப விடக்கூடாது.
ஆமாம்.
மிக அவதானத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். மற்றது இந்த இறக்குமதி செய்யப்படுற உப்பு நாளைக்கு வருதாம் இலங்கைக்கு. ஆமாம், அது எங்களுக்கு தெரியல.
விலை குறையுமோ?
ஆனால் இதே அமைச்சர் சொன்னார் சில மாதங்களுக்கு முன்பு, உப்பு இனி இறக்குமதி செய்யப்பட மாட்டாது, இதை நான் உறுதியாக சொல்கிறேன், ரெக்கார்ட் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கன்ற மாதிரி சொன்னார்.
ஆஹா, பாத்தீங்களா?
ஆனா அதே அமைச்சர் இப்ப சொல்றார் உப்பு இறக்குமதி செய்யப்படுகிறது என்று. அதுவும் நேற்று சொல்லியிருக்கிறார், நாளைய நாள், அதாவது நாளை புதன்கிழமை உப்பு நாட்டுக்கு வருமாம்.
வருமா? ஆமா. அப்ப நீங்க என்ன மாதிரி கிலோ கணக்குல வேண்டுவீங்களா?
கிலோ கணக்குல வேண்ட வேண்டிய அவசியம் இல்லை தானே, என்ன பேக்கெட் கணக்குல தான்.
சும்மா வேண்டி வைக்க வேண்டியதானே.
ஆமாம் ஆமாம்.
சரி அண்ணா, அப்ப போட்டு வரேன்.
சரி,
நாளைக்கு பொற்கால புதன், பொற்கால புதன்ல சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பாய், டாடா.
நன்றி நன்றி.
பேப்பர் படியம் போறா.